வணக்கம். இந்த வாரம் மகர ராசியினர் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்வோமா? ஆம். ஊக்கமும் ஊக்குவிப்பதும். மகர ராசியினர் மற்றவரின் திறமையை ஊக்குவிப்பது வழக்கம். இன்னார் இனியார் என்று பார்க்காமல் எல்லோருக்கும் உதவியும் ஊக்கமும் வழங்குவர். ஆனால் திடீரென்று அடுத்தவர் பேச்சை கேட்டு நல்லவரையும் தீயவர் என்று ஆராயாமல் விசாரிக்காமல் முடிவு செய்வார்கள். பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் யாரையும் நல்லவர் என்று நம்புவதில்லை. நல்லவர்களிடமும் குற்றம் காண முனைவார்கள். இதனால் ஏமாற்றம் அடைவர் சனி ராசியினர் என்பதால். மற்றவர்களை பற்றிய நல்ல அபிப்பிராயங்கள் பெரும்பாலும் இவர்களுக்கு இருப்பதில்லை. எல்லோரும் கெட்டவரே என்ற எண்ணத்தை சனி கொடுப்பான். சுயநல போக்குடைய இவர்களுக்கு விமர்சனத்தை தாங்கிக் கொள்ளும் சக்தி எப்பொழுதுமே கிடையாது. மகர ராசியினர் எப்போதும் தன்னை பற்றி மிகவும் உயர்வாக நினைத்துக் கொள்வார்கள். தன்னை பற்றி உயர்வாக நினைக்கும் மனிதர்களுடன் தான் நட்புறவே வைத்துக் கொள்வார்கள். ஏழையாக இருந்தாலும் எப்போதும் அமெரிக்கா, அம்பானி, இம் போராட்டக்காரர்கள், ஹாலிவுட் நடிகர்கள் பற்றி தான் பேசுவார்கள். ஏழ்மை, வறுமை, இல்லாமை, தலைவிதி போன்றவற்றை இவருடைய பேச்சில் காண இயலாது. வெள்ளை மாளிகை அதிகாரி போல உலக பிரச்சனைகளுக்கு ஆலோசனை வழங்குவார்கள். இவர்களின் மென்மையான இனிமையான பேச்சு மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும். இவர்கள் பேசுவதையும் பழகுவதையும் உண்மை உண்மை என்று நினைப்பவர்கள் ஏராளம் பேர் உண்டு. நன்றி.